ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வளவேழ் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் களவேள் வெண்ணெய் தொடுகுண்ட கள்வாயென்பன் பின்னையும் தளவேள் முறுவல் திண்ணைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. வளவேள் உலகின் முதலாய வானோர் இறையை அருவினையேன் களவேள் வெண்ணெய் தொடுவுண்ட கள்வாயென்பன் திண்ணையும் தளவேள் முறுவல் திண்ணைக்காய் வல்லானாயர் தலைவனாய் இளவேறு ஏழும் தழுவிய எந்தாய் என்பன் நினைந்து நைந்தே. நினைந்து நைந்து உள்கரைந்து உருகி இமையோர் பலரும் முனிவரும் புனைந்து கண்ணி நீர் சாந்தம் புகையோடு ஏந்தி வணங்கினால் நினைந்த எல்லா பொருள்கட்கும் வித்தாய் முதலில் சிதையாமே. மனம் செய்யானத்து உன் பெருமை மாசூனாதோ மாயோனே. மாயோனிகளாய் நடை கட்ட வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளை படை என்ன நிறை நான் முகனை படைத்தவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லா வெவ்வுயிர்க்கும் தாயோன் தானோர் உருவனே. தானோர் உருவே தனிவித்தாய் தன்னில் மூவர் முதலாய வானோர் பலரும் முனிவரும் மத்தும் மத்தும் முத்துமாய் தானோர் பெருநீர் தன்னுள்ளே தோற்றி அதனுள் கண் வளரும் வானோர் பெருமான் மாமாயன் வைகுந்தன் எம்பெருமானே. மானை நோக்கி மடவாளை மார்பில் கொண்டாய் மாதவா கூனே சிதைய உண்டைவில் நிறத்தில் தெரித்தாய் கோவிந்தா. வானார் சோதி மணிவண்ணா மதுசூதா நீ அருளாய் உன் தேனே மலரும் திருப்பாதம் சேருமாறு வினையேனே.
வினையேன் வினை தீ மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனை சேராயர் குலமுதலே மாமாயனே மாதவா. சினையேழ் தழைய மராமரங்கள் ஏழுமெய்தாய் சிறீதரா இணையாய் இணைய பெயரினாய் என்ன நைவன் அடியேனே. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதலார்க்கும் அறியானை கடிசே தன்னந்துழாய் கண்ணி புனைந்தான் தன்னை கண்ணனை. செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பன் அலத்துவன் இதனில் மிக்கோர் வயர் உண்டே. உண்டாய் உலகேழ் முன்னமே உமிழ்ந்து மாயையால் புக்கு உண்டாய் வெண்ணை சிறுமனிசர் உவலையாக்கை நிலையெய்தி மண்தான் சோர்ந்து அது உண்டேலும் மனிசர்க்கு ஆகும் பீர் சிறிதும் அண்டா வண்ணம் மண்கரைய நெய்யூன் மருந்தோ மாயோனே. மாயோம் தீய அளவலை மாயோன் தீய வளவலை பெருமாமஞ்ச பெய்விய தூய குழவியாய் விடப்பால் அமுதா அமுது செய்திட்ட மாயன் வானோர் தனித்தலைவன் மலராள் மைந்தன் எவ்வுயிர்க்கும் தாயோன் தம்மான் என் நம்மான் அம்மா மூர்த்தியை சார்ந்தே. சார்ந்த இருவல் வினைகளும் சரித்து மாயப் பத்தறுத்து தீர்ந்து தன்பால் மனம் வைக்கத் திருத்தி வீடு திருத்துவான். ஆர்ந்த ஞானச் சுடராகி அகலம் கீழ்மேல் அளவிறந்து நேர்ந்த உருவாய் அருவாகும் இவத்தென் உயிராம் நெடுமாலே. மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மண்ணு குருகூர் சடகோபன் பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. மாலே மாயப் பெருமானே மாமாயனே என்னென்ன மாலே ஏறி மாலருளால் மண்ணு குருகூர் சடகோபன் பாலே தமிழர் இசைக்காரர் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பத்தர் பரவும் ஆயிரத்தின் பாலே பட்ட இவை பத்தும் வல்லார்க்கு இல்லை பரிவதே. வளவேள் நினைந்து மாயோனி தானோர் மானை வினையேன் அடியேன் உண்டாய் மாயோம் சார்ந்த மாலே பரிவதில். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.